ADMK BJP கூட்டணி உறுதியாகிவிட்டது. அந்த தலைவர்களும் அதை ஏத்துக்கிட்டு அடுத்த கட்டம் என்னன்னு நகர தொடங்கிட்டாங்க. ஆனா ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு கேள்வி வருது. சரி, எடப்பாடி பழனிசாமி சில பிரஸ் மீட்ஸ்ல எல்லாம் சொன்னாரு, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க, இப்பவேவா கூட்டணி அமைப்பாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. அதிமுகவை சேர்ந்த பல தலைவர்களும் அந்த ஒரு ஐடியால தான் இருந்தாங்க. ரீசெண்டா ஒரு முன்னாள் எம்எல்ஏ கிட்ட பேசும்போது அவர் சொன்னாரு, இல்லைங்க பிஜேபியும் சரி ஏடிஎம்கேவும் சரி இந்த முறை வந்து ஒரு விஷயத்த ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. நம்ம தேர்தல் நேரத்துல போய் ஒரு 2 மாசம் இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட்டணி வச்சோம் அப்படின்னா தலைவர்கள் மட்டத்துல பிரச்சனை இல்லை, புரிஞ்சுப்பாங்க. பட் தொண்டர்களுக்குள்ள ஜெல் ஆகுறதுல ஒரு பிரச்சனை இருக்கும். அதனாலதான் அமித்ஷா வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு, நம்ம இம்மீடியட்டா அறிவிக்கணும், அறிவிச்சுட்டு தொகுதி பங்கீடுலாம் நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் தொண்டர்கள் இதை வந்து ஏத்துக்கணும், தொண்டர்களுக்குள்ள ஒரு இணக்கம் வரணும், பாஜக அதிமுக தொண்டர்கள் இணையணும்ன்ற ஒரு ஐடியாவோட தான் இதை பண்ணணும்னு சொல்றாங்க. பட் பிராக்டிக்கலா பார்க்கும்போது அது நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பேசியிருந்தோம். அந்த வீடியோல பார்த்தோம்னா ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருந்தோம். இது வந்து இம்மீடியட்டா இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு என்ன காரணம், இது வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக். அப்புறம் பாஜகவை பொறுத்தவரையில எப்பயுமே வந்து அவங்க எலெக்ஷன் ரெடி பார்ட்டி அப்படின்ற நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா பேசியிருந்தோம். இது பத்தி நிறைய பேர்த்திட்ட நம்ம விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அதிமுக தலைமையில தானே கூட்டணி, அப்ப எடப்பாடி பழனிசாமி தான் வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு தலைவரா இங்க இருக்கிறாரு அப்படின்றப்ப பிரஸ் மீட்ல அவருக்கான முக்கியத்துவம் அப்படின்றது எங்கேயுமே இல்லை. அவர் வந்து ஒரு முறையாவது பேச அனுமதிச்சிருக்கணும். அது இல்லாம அது வந்து அந்த என்டையர் ஷோவே பார்த்தோம் அப்படின்னா அமித்ஷாவுடைய ஷோவா இருந்தது. பாஜகவினர் தான் வந்து அங்கே டாமினேட் பண்ணதை பார்க்க முடிஞ்சது அப்படின்ற ஒரு தகவலை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய எம்எல்ஏக்கள்கிட்ட நம்ம வந்து ஒரு சில பேர்கிட்ட பேசணும். பேசும்போது கூட என்ன தகவல் சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியோடைய இந்த டிசிஷன் அப்படின்றது வந்து ஒரு அவசரமாக எடுக்கப்பட்ட டிசிஷன் வந்து இதை பத்தி எங்களுக்கே பெருசா எதுவுமே தெரியாது. பொதுவாக இந்த மாதிரி முக்கியமான ஒரு அலைன்ஸ் நம்ம போறோம் அப்படின்னா தலைமை கழகத்துல வந்து இதை பத்தியெல்லாம் பேசுவாங்க, எம்எல்ஏக்களுடைய கருத்துக்கள்லாம் கேட்பாங்க. இது வந்து நடக்க போறது சட்டமன்ற தேர்தல், இப்போ எப்படி ஈக்குவேஷன் கிரவுண்ட்ல இருக்கும், இப்போ நம்ம வந்து பாஜக மாதிரியான கட்சியோட வந்து கூட்டணி வைக்கும் போது கிரவுண்ட்ல வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்றதையும் நம்ம வந்து எம்எல்ஏக்கள்கிட்ட இருந்து கேட்பாங்க. ஆனா இவர் வந்து இம்மீடியட்டா அவரே வந்து ஒரு ஓன் டிசிஷன் எடுத்து இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி ஒரு 4-5 பேர் சேர்ந்து தான் இந்த கூட்டணியை வந்து நிர்பந்தப்படுத்தி பண்ணியிருக்காங்க. இதுல வந்து தொண்டர்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு இதுல விருப்பமே கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த முடிவுக்கு எதிராக ஒரு சில எம்எல்ஏக்கள் வந்து போர்க்கொடி தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது திரும்பவும் அதிமுகல உட்கட்சி சிக்கலை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழல் வந்து உருவாகும் அப்படின்ற ஒரு நிலை வந்து இருப்பதாக நான் ஒரு சில எம்எல்ஏக்கள் அவர்களுடைய தொடர்புகள்கிட்ட பேசும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவலா இருக்கு. இப்ப உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து இந்த கூட்டணியை இமீடியட்டா பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே வந்து தேர்தல் வேலைகள்ல கொஞ்சம் அட்வான்ஸாவே நம்ம இறங்கி ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ஓரளவு நம்ம வெற்றியை பெற முடியும் அப்படின்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில தான் எல்லா தேர்தல்கள்லையும் பாஜக வந்து செயல்படுவாங்க. அதைத்தான் இதுக்கும் ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு. அந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சில் தான் இப்ப அதிமுகவோட அவங்க வந்து இந்த கூட்டணி ஒப்பந்தம் பண்ணியிருப்பதற்கான முக்கியமான காரணமாகவும் தெரியுது.
இப்போ அதிமுக கூட்டணி வந்து கேடர்ஸ் மத்தியில எப்படி ஒர்க் ஆக போகுதுன்றது தானே ரிசல்ட்டை முடிவு பண்ணும். இப்போ ஒவ்வொரு முறை ஒரு கூட்டணி அமையும் போதும் வரக்கூடிய ஒரு கட்சியால மற்ற கட்சிகளுக்கு என்ன பலன், இல்லை ரெண்டு கட்சி மட்டும் கூட்டணி அமைக்குதுன்னா என்னால உனக்கு என்ன, உன்னால எனக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்கும். கிரவுண்ட் லெவல்ல பார்க்கும்போது தமிழ்நாட்டுல மூலை முடுக்குகளிலெல்லாம் அதிமுக இன்னமும் இருக்கு, இரட்டை இலைக்கான ஆதரவாளர்கள் இன்னும் இருக்காங்க அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. பட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அப்படியான இடத்துல அவங்க இல்லை. நாங்க 18% கூட்டணியோட வாங்கிட்டோம், நாங்க வளர்ந்துருக்கிறோம்னு சொன்னாலும் கூட தமிழகம் முழுக்க எல்லா இடங்கள்லயும் அவங்களுக்கான வளர்ச்சி இருக்கிறதா இல்லை அவங்களுக்கான பூத் கமிட்டி இருக்கான்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க கிரவுண்ட் லெவல்ல மெர்ஜ் ஆனாலும் ஜெல் ஆனாலும் கூட பிஜேபியால ஏடிஎம்கேக்கு என்ன கிடைக்க போகுது?
2024 எக்ஸாம்பிள் எடுத்துட்டு தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதாவது பாஜக தலைமையிலான இந்திய கூட்டணி அப்படின்றது 18% வாங்கியிருந்தது, அதுல வந்து 11% வந்து பாஜக தனித்துவமாக பெற்றது அப்படின்ற ஒரு கிளைமே வந்து அவங்க பண்றது வந்து 2024 லோக்சபா எலெக்ஷனை மையமா வச்சு பண்றாங்க. ஆனா நடக்க போகுது அப்படின்றது சட்டமன்ற தேர்தல், தமிழ்நாட்டுக்கான சட்டமன்ற தேர்தல். பொதுவா வந்து நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது நாட்டினுடைய பிரதமரையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தேர்வு செய்வதற்கான தேர்தல். அப்படி பார்க்கும் பொழுது இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஒன்னு பிஜேபி பிரதமர் மோடி வெர்சஸ் ராகுல் காந்தி இல்ல இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு அமைப்புல தான் வந்து இங்க தேர்தலே நம்ம சந்திக்கிறோம். அப்ப பாஜகவுக்கு அதுல ஒரு அட்வான்டேஜ் அப்படின்றது ஈஸியா கிடைக்கும். பிரதமர் மோடி தான் வந்து அடுத்து வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாமே வந்து பாஜகவுக்கு வாக்கு செலுத்தியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது அப்படி கிடையாது. ஏன்னா பாஜகவினுடைய முகமாகவோ இல்ல முதலமைச்சர் வேட்பாளராகவோ யாரும் அந்த கட்சியின் சார்பாக முன்னிறுத்தப்படல அப்படின்றது ஒண்ணு. அப்ப நிச்சயமாக அவருடைய வாக்கு சதவீதம் குறையும். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய வாக்குகள் அப்படின்றது பாஜகவுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது கிடையாது. அது கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், இஸ்லாமியர்களா இருக்கட்டும், நிச்சயமா இவர்களுக்கு எதிராக வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
தலித் சமூகத்தை சார்ந்தவர்களை பார்த்தோம் அப்படின்னா, பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்களை பார்த்தோம்னா அவங்களும் பாஜகவை ஆதரிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவாகவே இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு புதுசா இன்னொரு ஃபோர்ஸ் விஜய்ன்ற ஒரு நபர் வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம திமுக தொடர்ச்சியாக இவர்களுடைய வாக்குகளை பெறணும் அப்படின்ற முயற்சியை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் பார்க்க முடியுது. அதனால வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நடந்த அந்த மேஜிக், அந்த 18% அப்படின்றது நிச்சயமாக அவர்களுக்கு பாஜக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு, நான் சொல்றது அதிமுக இல்லாம 2026 சட்டமன்ற தேர்தலில் பெறுவது அப்படின்றது கடினம். இதுதான் யதார்த்தமான உண்மை. நம்ம கொஞ்சம் ஹிஸ்டரிக்கா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாஜக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுமே 3 நாடாளுமன்ற தேர்தல்கள்ல கூட்டணி வச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சிருந்திருக்காங்க. எல்லா தேர்தல்கள்லையுமே வந்து இது தோல்வியில தான் போய் முடிஞ்சிருக்கு அப்படின்றது தான் நம்ம ரெக்கார்டை பார்க்கும்போது தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. 1998 வந்து வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது அந்த கூட்டணி அமைஞ்சது. இந்த ரெண்டு பேரும் கூட்டணி அமைக்கிறாங்க. அப்ப வந்து ஒரு சில நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறாங்க. 2004 பார்த்தோம் அப்படின்னா 2004 புதுச்சேரி உட்பட எல்லா தொகுதிகள்லையுமே வாஷ் அவுட். அவங்க வந்து ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறல. 2019 பார்த்தோம் அப்படின்னா தேனியில மட்டும் ரவீந்திரநாத் ஓபிஎஸ் உடைய பையன் வந்து ஜெயிக்கிறாரு. மற்ற எல்லா இடங்கள்லையும் தோல்வி அடைகிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு சட்டமன்ற தேர்தல்னு பார்த்தோம்னா 2021 சட்டமன்ற தேர்தல், அப்பயுமே வந்து அவங்களால இந்த கூட்டணியால மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய முடியல. 75 சீட்டு தான் வின் பண்றாங்க. அப்படின்றப்ப இது வந்து ஒரு நேச்சுரல் அலைன்ஸா இருக்கவே முடியாது. இந்த அலைன்ஸ் எப்பப்பெல்லாம் வந்திருக்கோ அப்பெல்லாம் வந்து அவங்க வந்து வெற்றியை, பிரதான வெற்றியை அவங்க அடைந்ததே கிடையாது அப்படின்றது தான் ஹிஸ்டரியா இருக்கு. அப்படின்றப்ப இந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது திமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியா இருக்குமா அப்படின்றதுலயும் பெரிய சந்தேகம் இருக்கு அப்படின்றதுதான் நிறைய வல்லுநர்கள் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. நம்மளும் தொண்டர்கள் மத்தியில ஒரு சிலர்கிட்ட பேசும்போது இந்த கருத்தை அவங்களும் வெளிப்படுத்துறாங்க.
எந்த ஒரு விஷயம் அரசியல் ரீதியா நடக்கும் போதும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும். பத்திரிகையாளர்கள் பார்க்குற விதம் ஒரு மாதிரி இருக்கும், சக அரசியல் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்கள் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, கட்சியினுடைய கேடர்ஸ்க்கு ஒரு பார்வை இருக்கும், பொதுமக்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் இதை டிஸ்கஸ் பண்றத ஒரு மாதிரி நம்ம பார்க்கலாம்னு வைங்களேன், இல்லை ஒரு சைடு வச்சிருவோம் அதை. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பொதுமக்கள் தானே இதுல பெருமளவுக்கு பங்களிக்க போறவங்க. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அதிமுக கூட்டணி பலமாயிருச்சுப்பா, இவங்களுக்கு 2026 வாய்ப்பு இருக்குப்பா, பரவாயில்லையே இவங்க வெயிட்டா கொண்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இது இருக்குன்னு பாக்குறீங்களா? இல்ல மக்கள் மனசுல இது இன்னும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாம இருக்கா?
I think இன்னும் பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா செப்டம்பர் 2023 eps வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, தொண்டர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நாங்க வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வர்றோம், என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வர்றோம் அப்படின்னு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு நாடாளுமன்ற தேர்தலை தனித்து சந்திச்சுட்டாங்க. அப்ப மக்கள் மத்தியில பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஜக மேல இன்னொரு வெறுப்பு அப்படின்றது இருக்கு. அதாவது பாஜகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் அதிகமாக ஆதரிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அதிமுகவுடைய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாஜக வேவ்லெந்த்ல இருந்து விலகி வந்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய தொண்டர்களை நீங்க மீண்டும் வந்து பாஜக கூட்டணிக்கு கொண்டு போறது அப்படின்றது நிச்சயமாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தானே பார்க்க முடியுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாம எடுத்துப்போம், லோக்சபா எலெக்ஷன் 2024ல எப்படி அவங்க கேம்பெயின் பண்ணியிருப்பாங்க? மேபி எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் வந்து அவங்களுடைய பிரச்சாரங்கள்ல வந்து பெரிய அளவுல விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த தொகுதியில வேட்பாளர் நியமிக்கப்பட்டவர் இல்ல அவருக்கு வேலை செய்தவர், அந்த கட்சி தொண்டர்கள் எப்படி கேம்பெயின் பண்ணியிருப்பாங்க? பாஜக அப்படின்றது மதவாத சக்தியை கொண்ட கட்சி, இப்ப அந்த கட்சி விட்டுட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். எடப்பாடி பழனிசாமி உட்பட கட்சியுடைய முக்கியமான தலைவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தொண்டர்கள் வந்து இந்த கூட்டணியை விரும்பல, இந்த கூட்டணியில நாங்க இருந்ததுனால தான் நாங்க தோல்வியை சந்தித்தோம். ஜெயக்குமார் உட்பட எல்லாருமே இதை சொல்லியிருக்கிறாங்க.
ஜெயக்குமார் பிரஸ் மீட் பண்ண முடியாம போறாரு. நம்ம அப்படி பார்க்கவே முடியாது.
ஆமா,
பொதுவா 10 இல்ல 20 கேள்வி கேட்டாலும் பேசுறவரு இன்னைக்கு அந்த கேள்வி கேட்ட உடனே போதும் போதும் நாளைக்கு பேசிக்கலாம்னு போறாரு.
அவர் மட்டும் இல்ல, CV Shanmugam உட்பட எல்லாருமே வந்து பொது மேடைகள்லேயும் அவங்க வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க, பாஜகவோட கூட்டணி வச்சதுனால்தான் எங்களால ஜெயிக்க முடியல அப்படின்ற ஒரு வெளிப்பாடை வந்து அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணிக்கு போறது அப்படின்றது நிச்சயமாக அந்த கட்சியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு தானே இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியே டெல்லியில போய் உள்துறை அமைச்சர்லாம் சந்திச்சுட்டு வந்த பிறகு கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நாங்க நடத்தல, நாங்க போய் தமிழ்நாட்டு கோரிக்கைகளுக்காக போனோம், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை பத்தி பேசணும், அவ்வளவுதான் பேசணும், வேற எதுவும் பேசல, இன்னும் வந்து தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் இன்னைக்கு வந்து உள்துறை அமைச்சர் பக்கத்துல அமைதியா உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு வார்த்தை கூட அந்த பிரஸ் மீட்ல பேசல. இதை வந்து ஒரு அதிமுக தொண்டன் எப்படி அவன் உணர்ந்திருப்பான் அப்படின்ற கேள்வியையும் அந்த எம்எல்ஏ என்கிட்ட சொன்னாரு. அதாவது இவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இன்னைக்கு அவர் பக்கத்திலே போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்திருந்து இவர்கள் தலைமையில தான், அதிமுக தலைமையில தான் கூட்டணின்னு ஒரு உள்துறை அமைச்சர் சொல்றாரு. அங்கே அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து எந்த ஒரு வார்த்தையும் பேச விடாம அமைதியா உட்கார்ந்து இருப்பது அப்படின்றது உண்மையாலே அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தி தருது அப்படின்னு சொல்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமியா சிங்கிள் ஹேண்டடா அந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாரு. ஒரு கட்சியில முக்கியமா 4-5 பேர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய அழுத்தத்தின் பேர்ல தான் இந்த முடிவு அவர் எடுத்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல இதனை எதிர்த்து வந்து எம்எல்ஏக்கள் குரல் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மீண்டும் ஒரு பிளவு அப்படின்றது அதிமுக இனி வரக்கூடிய நாட்கள்ல இருக்க போகுது அப்படின்னு நம்ப தகுந்த ஒரு வட்டாரம் சொல்லுது.